கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். பைபிளும் கேதுரு மரங்களும். பைபிளில் சங்கீதம் 92:12 நீதிமான் பனையைப் போல் செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவைப் போல் வளர்வான் என்று நீதிமானுக்கு ஒரு கேதுரு மரத்தை ஒப்பிட்டு சொல்லப்பட்டுள்ளது. அதோ பாருங்கள், இதுதான் kedhuru maram. எவ்வளவு பசுமையாக இருக்கிறது பார்த்தீர்களா? வருடம் முழுவதும் பசுமையாக இருக்கும். இது ஒரு எவர் கிரீன் ட்ரீ. நீதிமானும் இப்படி தான் பசுமையாக செழிப்பாக வளருவான். கர்த்தருக்கு சோஸ்திரம். ஆமாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? இல்லைன்னா உடனே இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, thank you. கர்த்தருடைய கிருபையால் கேதுரு மரங்களை பார்க்கும் பாக்கியம் அடியனுக்கு கிடைத்தது. நீங்களும் வாருங்கள், காரில் ஏறுங்கள், போய் பார்ப்போம். கார் புறப்பட்டு கலிலேயா கடலுக்கு வடக்கே லீபனோன் மலை சரிவுக்கு கிழக்கே உள்ள ரோட்டில் போய்கொண்டிருக்கிறது. ரோட்டு ஓரங்களில் உள்ள கிறிஸ்மஸ் ட்ரீ அழகை பாருங்கள். kedhuru maram ஒரு பைபிள் புகழ் வாய்ந்த மரம். பைபிளில் kedhuru maram என்று சுமார் 60 இடங்களில் சொல்லப்பட்டுள்ளது என்றால் எவ்வளவு விசேஷமான மரம் பார்த்தீர்களா? எப்படி மைசூர் சந்தன மரங்களுக்கு பெயர் போனதோ அதுபோல லீபனோன் கேதுரு மரங்களுக்கு பெயர் போனது. உலக புகழ்பெற்ற மரம். உறைபனி நிறைந்த லீபனோன் மலையை பாருங்கள். ஊட்டி கொடைக்கானல் மாதிரி குளு குளு என்று கிளைமேட் சூப்பராக இருக்கும். குறைந்தபட்சம் 0 டிகிரி செல்சியஸ், அதிகபட்சம் 30 டிகிரி செல்சியஸ், அதாவது 85 டிகிரி ஃபாரன்ஹீட். எப்பொழுதும் ஏர் கண்டிஷன் சிட்டி மாதிரி இருக்கும். வருடம் முழுவதும் வேர்வையே வேர்க்காது. ஹியூமிடிட்டி, அதாவது காற்றில் ஈரப்பசை 65% இருக்கும். அதோ உறைந்த பனியில் நிற்கும் கேதுரு மரங்களை பாருங்கள். அதோ பாருங்கள், இதுதான் லீபனோன் மலைப்பனி உருகி ஆறாய் ஓடி வரும் வாய்க்கால்கள். தண்ணீர் ஜில் என்று கூலாக இருக்கும். சுத்தமான தண்ணீர் செழிப்பை பார்த்தீர்களா? பிரவாகித்து ஓடி வரும் தண்ணீர் செழிப்பை அடியேன் பார்த்து ரசிப்பதை பாருங்கள். லீபனோனிலிருந்து ஓடி வரும் வாய்க்கால்கள் என்று உன்னத பாட்டு 4:15 சொல்வது எத்தனை உண்மை பாருங்கள். எரேமியா 18:14 லீபனோனின் உறைந்த மலை வயல்வெளியின் கன்மலை என்று, லீபனோன் மலைக்கு வெள்ளை மலை என்று எரேமியாவும் பெயரிட்டிருப்பதை பாருங்கள். இந்த தண்ணீர் லீபனோன் மலைச்சரிவிலிருந்து ஓடி கிழக்கே சிரியா, ஆமா தேசம், அந்தியோகியா பட்டணம் வழியாக ஓரண்டஸ் நதியாக சுமார் 400 மைல் நீளம் ஓடி மத்திய தரைக்கடலில் போய் கலக்கிறதை பார்த்தேன். தண்ணீர் அருகே உள்ள கேதுரு விருட்சங்கள் என்று எண்ணாகமம் 24:6 சொல்லப்பட்டிருப்பது எத்தனை உண்மை பாருங்கள். ஆம், நீதிமான் வாழ்க்கையில் தண்ணீர் செழிப்பு குறையாமல் கிடைக்கும்.
பைபிள் மரங்களில் உயரமான மரம் இந்த கேதுரு மரம்தான். அதோ பாருங்கள், kedhuru maram எவ்வளோ உயரமாக இருக்கிறது பாருங்கள். உயரம் 150 அடி உயரம் இருக்கும். அகலம் 100 அடி வரை வளரும். முக்கோண வடிவ மரம், கோனிஃபரஸ் ட்ரீ என்பார்கள். ஆமோஸ் 2:9 கேதுரு மரங்களைப் போல் உயரமும், 2 ராஜாக்கள் 19:23 உயரமான கேதுரு மரங்கள் என்று சொல்வது எத்தனை உண்மை பாருங்கள். முதலில் 10 அடி உயரம் நேரே வளரும், பின்பு 10 அடி பக்கவாட்டில் வளரும், பின்பு 10 அடி உயரமாக நேரே வளரும், பின்பு 10 அடி பக்கவாட்டில் வளர்ந்து இப்படி பெரிய மரமாக வளரும். kedhuru maram ஒரு ராட்சத மரம். அடிமர சுற்றளவு 15 மீட்டர். ஒரு சமயம் ஆரம்ப பள்ளி மாணவர்கள் உல்லாச பிரயாணம் போயிருக்கும்போது அடிமரத்தை சுற்றி 45 சிறுவர்கள் கை கோர்த்தும் ஆசிரியரின் மறு கையை தொட முடியவில்லை என்றால் எவ்வளோ பெரிய மரம் என்று பார்த்து கொள்ளுங்களேன். சங்கீதம் 29:5 சொல்கிறது, கர்த்தருடைய சத்தம் கேதுரு மரங்களை முறிக்கிறது. இவ்வளோ பெரிய ராட்சத மரத்தை சத்தத்தால் முறிக்கிறார் என்றால் கர்த்தரை எவ்வளோ பெரிய வல்லமையுள்ளவர் பார்த்தீர்களா? மேலும் ஆமோஸ் 2:9 சொல்கிறது, நானோ கேதுரு மரங்களைப் போல் உயரமும் கர்வாலி மரங்களைப் போல் வைரமுமாக இருந்த எமோரியனை அழித்தேன். அதாவது உபாகமம் 3:11 படி 12 அடி உயரமுள்ள பாசான் தேசத்து ஓக் ராஜா என்ற ராட்சதனை அரை அங்குல குளவியால் துரத்தினார் என்றால் கர்த்தரை எவ்வளவு வல்லமையுள்ளவர் பாருங்கள். எனவே கர்த்தரை நம்பி தைரியமாயிருங்கள். அதோ எங்கள் ஆலய காம்பவுண்டுக்குள் நிற்கும் கேதுரு மர கன்றுகளை பாருங்கள். kedhuru maram ஊசி இலை மர வகையை சார்ந்தது. அதோ பாருங்கள், இதுதான் கேதுரு மர ஊசி இலை. அந்த கேதுரு மர கன்று அருகே சென்று இலையை கிள்ளி முகர்ந்து பார்த்தேன், வாசமாக இருந்தது. அதோ அந்த கேதுரு மர காடுகளை பாருங்கள். கேதுரு மர காட்டுக்குள் சென்றதும் கம கம என வாசனை வீசும். காரணம், கேது மரத்திலிருந்து வடியும் பிசின் நறுமணம் வீசும். அதனால்தான் சாலமோன் ராஜா உன்னத பாட்டு 4:11 என் மணவாளியே, உன் வஸ்திரங்களின் வாசனை லீபனோனின் வாசனைக்கு ஒப்பாயிருக்கிறது என்று சொல்வது எத்தனை உண்மை பாருங்கள். அதோ பாருங்கள், இதுதான் கேதுரு மர காய்கள், இதுதான் கேதுரு மர விதைகள். இந்த விதைகள் விழுந்து முளைத்து பரவிதான் பெரிய காடுகள் உண்டாகிறதாம். இதுதான் கேதுரு மர பலகைகள், இதுதான் கேதுரு மர உத்திரங்கள், இதுதான் கேதுரு மர கட்டைகள். kedhuru maram வாசனை உள்ள மரம். பூச்சி பிடிக்காது, கரையான் அரிக்காது, தண்ணீரில் அழுகாது, மிகவும் உறுதியான மரம், நீடித்து உழைக்கும். அதனால்தான் kedhuru maram அரண்மனைகள், தேவாலயங்கள் மற்றும் கப்பல்கள் கட்ட பயன்படுகிறது. எனவே தான் இந்த விலையுயர்ந்த வேதாம மரங்களை திருடரிடமிருந்து பாதுகாக்க முதல் உலக மகா யுத்தத்தின் போது லீபனோனின் 300 மரங்களை சுற்றிலும் இங்கிலாந்து மகாராணி குயின் விக்டோரியா அம்மையார் கல் சுவர் வேலி அடைத்து வேதாம மர காடுகளை பாதுகாத்தார்களாம். 1998 யுனெஸ்கோ இதை உலக சொத்தாக அழிந்து விடாமல் பாதுகாத்து வருகிறதாம்.
kedhuru maram ஒரு தீர்க்காயுசு மரம். 1000 வருஷ மரங்கள் இருக்கின்றன. சாலமன் ராஜா நட்ட 3000 வருஷ மரங்கள் இருக்கின்றன. 6000 வருஷ மரங்கள் 4 மரங்கள் இருக்கின்றன. அப்படியானால் 6000 வருஷ மரத்தை நட்டது யார்? சங்கீதம் 104:16, கர்த்தருடைய விருட்சங்களும் அவர் நாட்டின லீபனோனின் கேதுருக்களும் சாரத்தினால் நிறைந்திருக்கும். ஆம், கர்த்தர் லீபனோனில் கேதுரு மரத்தை நட்டிருக்கிறார். கேதுரு மரங்கள் ஆழமாய் வேர்விட்டு அசையாமல் நிற்கும். ஆம், நீதிமொழியில் 12:3 சொல்கிறது, நீதிமான்களுடைய வேரோ அசையாது. மத்தேயு 15:21, இயேசு தீரு சீதோன் பட்டணங்களின் திசைகளுக்கு போனார். தீரு சீதோன் கேதுரு மர காடுகளை பாருங்கள். ஆம், கேதுரு மர காடு வழியே இயேசுவும் போனதாக அங்குள்ள மக்கள் சொல்கிறார்கள். நீதிமான் கேதுரு மரத்தைப் போல் இப்படி செழிப்பாய் வளருவான். அப்படியானால் நீதிமான் யார்? எசேக்கியேல் 18:9, என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கைக்கொண்டு உண்மையாயிருப்பானாயில் அவனே நீதிமான். ரோமர் 5:9, இப்படி நாம் இயேசுவினுடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க கோபாக்கினைக்கு நீங்களாக ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. ஆம், எனவே இன்றே பாவத்தை இயேசுவிடம் அறிக்கையிட்டு மன்னிப்பு பெற்று இனி பாவம் செய்யாமல் நீதிமானாய் வாழ்ந்தால் கேதுரு மரத்தைப் போல் வளர்ந்து மோட்ச பாக்கியத்தை பெறுவீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.